கை காட்டுங்கம்மா அப்படியே. பாய். அப்படியே பாருங்க. ஆ குடியில்ல சொல்பா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம பணங்கழங்கு நோண்டலாம் வாங்க. நான் விவசாயி ஆகிட்டேன். நான் அரை நாள் விவசாயி.
அரை நாள் விவசாயியா?
ஏய் பாத்துடா தம்பி, கால் மேல போட்டுக்கு போற. கொட்டை இருக்குதா?
மம்முட்டி எடுத்து நோண்டுங்க.
என்ன பண்ணுறீங்க?
பணங்கிழங்கு நோண்டுறோம்.
பணம் கழுகுன்றீங்களா? பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், பணம் கழுகுனோன்னாக்கா கருந்தேள் இருக்குது பாருங்க.
வருதா?
ஆயா தேலு
கருந்தேள்
அடி அடி அடி
பணங்கிழங்கு இருக்குன்னு பார்த்தாக்கா கருந்தேள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கருந்தேள்.
அடிங்கப்பா.
பொறுமை பொறுமை. அதோடைய கொடு அதோடைய கொடுக்கில் தான் விஷம் இருக்குது.
பீஸ் பீஸ் ஆயிடுச்சு
சாகடி அதை சாகடி பாதை அந்த கொடுக்கையை விட்டு.
பாருங்க.
ரொம்ப டேஞ்சர் ஆகுது இந்த இடம். நம்ம ஓடி போயிடலாம். பணங்கிழங்கே வேணாம்.
விவசாயே வேணாம்.
டேய் தாத்தா, அடே ஆட்ட மாட்டா, தாயா குத்தி கொடுப்பாங்க கிழங்கு.
ஆ சரிங்கம்மா.
இதோ இதுல தான் மேலே தான் இருக்கு.
இங்கெல்லாம் கேளுங்கள, எத்தனை நான் குத்துனாங்க அவங்க.
எதுக்குதான் பொறிக்காது? நீ கொத்து போட்டா குடிக்கிறான். அப்படியே பொறித்தானா? போ இருக்குதா பார்த்தம்மா, கிழக்குதாங்க.
தோன்றாங்கல்ல.
அந்த பக்கம் போட்டா
தோக்குதே கொட்டிங்களா?
ஐயாவா?
இந்த மொழிக்காரு கட்டி அதெல்லாம் இதோ.
ஆ போடாத, அது கைக்கு வேட்டி கொடுக்கலாம் துண்டா.
ஏய், போல போல ஆகி போய்க்குது.
ஐய கொடுக்குதா பாரு.
மொத்தம் கொட்டி கிழங்கு விட்டுட்டேன்.
கிழங்கு வச்சிருக்கா?
கிழங்கு உள்ள விட்டு. அங்கெல்லாம் இல்லை, அங்கெல்லாம் இல்லை, அங்கெல்லாம் வெட்டாது.
போடு.
எடுப்பு.
சரி, அவங்க தான் இந்த வருஷம் இருக்கு. ஒன்று.
இருக்குது. இப்படி போடு.
ஹை ஹை நெல்லு கூப்பிட்டு தெரியுமா?
ஹாய், கங்கு நெல் அதுதா அத்துட்டாங்களா?
இந்த இதுல
இதா
ஆ ஆகி போச்சு.
அறுக்கலையா? அறுக்கா இருக்கலையா?
ம் அரைக்க முடியாது,
இது அறுக்கா இருக்கல?
அரைக்க முடியாதே. போல சேர் மாதிரி இருக்கு.
ஐயோ கடவுளே.
அரைக்கவே முடியாது. சரி சரி.
ம் ம்
ஏய் நெல்லு துண்ணுங்க வரேன்.
இது அறுக்கா இருக்கலையா?
அருகில் விட்டாங்க.
ஐயோ கடவுளே.
என்ன வாழு வாழ்ந்திரி வாய் வச்சு
ஐயா பாத்தம்மா
ஆ இதில் போட்டுருங்க.
அது உள்ள போட்டுக்குது. நான் என்ன பண்ண? மணல் சார் சார்னு வரும்.
ஒரு கிழங்கு
ஏய் வேலி மேல அடியா, இதோ உன் பின்னால் அடி. இந்த எங்க நெல்லு இறங்கி பாரு.
அங்கெல்லாம் வேண்டாம். இங்க போடு.
பொறுமை பொறுமை.
வந்து போனா மாடு வந்து
போட்டாயா?
ஏ இரு, அந்த ஆயா கை வச்சுங்கிறாங்களே.
இங்க போடு. கிழங்கு மேலே போடு. ஆ அது மாதிரி போடணும். வருவார்.
ஐய் கலங்கு. ஏ நான் ஒரு கலங்கு கத்துட்டேன்.
இதோ இங்கே போடு.
கை விடுங்க.
நல்லா காற்று அடிக்குது.
வேறங்க பண்ண
ஆயா போயிட்டு
கொட்டை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பனங்கொட்டை. இதை கட் பண்ணி சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்கும். தேன் மாதிரி இருக்கும், தேங்காய் மாதிரி இருக்கும் அப்படியே.
ஐயா எடுன்ற எடுக்க வேண்டியதானே நீ? விடு விட்றா.
இரு இரு, அவசரப்படாத.
இதோ இதோ வந்துட்டுமா, இதோ வந்துட்டு வா. போடுப்பா, இப்படி போடு.
இங்கயா?
இன்னும் கொஞ்சம் மேலே.
இரு சாமி.
ஏ கலங்கு.
குட்டி கிழங்கு.
இந்தா இங்கே போடு.
ஒரு கல் இருக்குதா?
போடு.
கைடுங்க.
மேல போடு.
அம்மா, இதில் ஒன்றுமே இல்லை.
போடு.